ஆத்மா நமஸ்காரம் அன்பர்களே. நம்ம இப்போ பேசக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூணாவது செவி. மூன்றாவது செவி எங்க உள்ளது? நம் உடலில் உள்ளது. நம் உடலில் எந்த பாகத்தில் உள்ளது? அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஆனா இதுவரையிலும் யாரும் உங்களுக்கு சொல்லாத ஒரு மறைப்பொருள். எப்படி இது மறைப்பொருள்? இது உங்களுக்கு தெளிவா எப்படி இருக்கணும், எப்படி அது வேலை செய்யும், மூன்றாவது கண் மூலமா எப்படி உபதேசிக்கிறது. உபதேசம் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, நம்ம உடல்ல இருக்கிற ரெண்டு செவியிலையும் தான் உபதேசம் கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு செவியில. ஆனால் அது அல்ல, மூன்றாவது செவி மூலியமாக உபதேசிக்க வேண்டும். மூன்றாவது செவியை காது குத்துதல், காது குத்துதல் விழா வச்சு ஒரு சிசியனை தத்தெடுக்கப்படுவார்கள். ஊரெல்லாம் பறச்சாட்டி நோட்டீஸ் அடித்து, நான் இன்னார் இன்னார் மகனை இன்று முதல் நான் இவரை தத்தெடுத்துக் கொள்கிறேன், இவரை என் சிசியனாக எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸை போட்டு மகான்கள் சித்தர்கள் எல்லோருக்கும் நோட்டீஸ் வைப்பாங்க. அப்ப அந்த விழால வருவாங்க. ஏகத்துல ஏகம் நடத்தி அவரை உட்கார வைத்து அவர் காது குத்துவாங்க. காது குத்தி செவி மூலியமாக, மூன்றாவது செவி மூலியமாக உபதேசிப்பாங்க. அன்று முதல் அவருடைய சிசியன் ஆகி விடுவார். மெய்ப்பொருள் அனைத்தும் அவருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவருக்கு உண்மை ரகசியத்தை கூறுவார்கள். இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இந்த ரகசியத்தை 12 வருடத்துக்கு பிறகுதான் அதை சொல்லுவாங்க. அது வரலும் அவன் பயிற்சி எடுக்க வேண்டும், அவன் நடவடிக்கைகளை பார்ப்பாங்க. இதெல்லாம் கண்டு அவனை ஆராய்ந்து அதுக்கப்புறமா ஒவ்வொரு விஷயமா அவனுக்கு சொல்லி கொடுத்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வருவாங்க, மேல்கதிக்கு மேல்நிலைக்கு கொண்டு வருவாங்க. ஆனா இந்த மூன்றாவது செவியை பற்றி பட்டினத்தார் அழகா சொல்லியிருப்பாரு, கண்ணை பத்தியும் சொல்லியிருப்பாரு. எப்படி சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, கண்ணிருந்தும் குருடராய், காதிருந்தும் செவடராய் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு. அப்போ நம்ம முகத்துல உடல்ல இருக்கிற ரெண்டு காது அல்ல, அப்போ அந்த காதை நம்ம செவிடாக்கி வச்சிருக்கோம். உபதேசத்தை கேட்கறதுக்கு, இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கான காதை செவிடாக்கி வச்சிருக்கோம். நமக்கு புறத்தை மூடி அகக்கண்ணை திறந்து பார்க்கறதுக்கு குருடனாக்கி வச்சிருக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? அது இரண்டும் வந்து நமக்கு வந்து செயல் இழந்து வச்சிருக்கோம். அப்போ ஒரு நல்ல ஒரு குரு, உத்தம குரு, உத்தம குருவுக்கு உத்தம சிஷ்யன் கிடைக்க வேண்டும். அப்போதான் அது செயல்படும். அப்போ பட்டினத்தார் கேட்பாரு, ஐயன் ஈசனே, கண்ணுக்கு எதிராக பாக்குறது பொய்யாகுமா? ஆம், பொய்யாகும். பொய். கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடர்களாய் காண்கின்ற உலகமே அப்படின்னு அவ்வளவு அழகாக அருமையா அவருக்கு உபதேசிக்கிறாரு. யாரு? ஈசன். அப்பவும் நமக்கெல்லாம் பட்டினத்தார் தெரியணும்ன்றதுக்காக அருமையான ஈசனே வந்து உபதேசி இருக்கிறாரு. அந்த நிலையில ஐயா பட்டினத்தார் அப்பவும் அந்த நிலையிலையும் ஒரு சமயம் நமக்கு தெரியாம போயிடுமோன்றதுக்காக காடு மேடெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிடறாரு. ஏன் ஈசனே உபதேசித்தாரு, கம்முன்னு ஒரு இடம் இருக்கலாம்ல. நம்மளோட சின்ன கருத்து, அடியனுக்கு அடியன் நம்ம இல்ல. அப்பவும் மாய் எந்த நிலையில் சுத்தி கொண்டிருக்குது பாருங்க, அதானே உண்மை. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல அப்போ காது எங்க இருக்கிறது, இந்த செவி எங்க உள்ளது, நமக்குள் எந்த ஏரியால இல்ல உள்ளது, நம்மளுடைய உடல்ல எந்த இடத்துல இருக்குது, எந்த பக்கத்துல இருக்குது இந்த செவி. அப்போ அது காது குத்துற விழா எப்படி? ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல அந்த போல நம்ம எதுவும் பண்ண முடியாது. உபதேசிக்கலாம். அது எப்படி உபதேசிக்கணும்? பிடாரி பக்கம், இந்த பக்கத்துல இங்க இருக்கு, இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல காது குத்துற விழா. அது வர்ம பாயிண்ட், நீடில்ல பாயிண்ட் பண்ணணும். அதை வர்ம பாயிண்ட் இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும், புரியுதுங்களா? அந்த மூலாதாரத்துல ஆண் பெண் அலி 3 ஃபைனல் சூட்சும நரம்பு நமக்குள்ள மூலாதாரத்துல இருந்து தலைசிரசுக்கு போயிட்டு இருக்குது. அந்த பாயிண்ட் ஆஃப் வேல முக்கோணம் இருக்கும், அது வந்து நான் அப்புறமா சொல்றேன். அந்த பாயிண்ட்ல டச் பண்ணணும். டச் பண்ணாதான் தெரியும் காது குத்துற விழா அன்னைக்கு உணர்வுகள் தெரியும். மற்றபடி இது எப்படி செயல்படும் எப்படி செயல்படாதுன்றதை வந்து நேரடியாக காமிச்சாதான் உங்களுக்கு புரியும். காது எங்க இருக்குது? மூன்றாவது காது பிடாரி பக்கத்துல இருக்குது. மூன்றாவது காது தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். செவி மூலியமா நம்ம உபதேசிக்கிறது மூன்றாவது காதல் தான். இந்த உடல்ல இருக்கிற இரண்டு காதும் என்ன உபதேசித்தாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருன்னு சொல்லுவாங்களா, அது போலதான் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருன்னு. மூன்றாவது செவி உள்ளது நம் உடலில். மூன்றாவது கண் எப்படி உள்ளதோ அது போன்ற மூன்றாவது செவி உள்ளது நமக்கு உடம்புல, புரியுதுங்களா? பிடாரி பக்கத்துல. ஆகையினால இதுக்கும் நேரடியா வந்தாதான், அதாவது நேரடியா வந்தானா நேரடியாவே உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன், உணர்த்த முடியும் அப்பதான், புரியுதுங்களா? பட்டினத்தார் அழகா சொல்லியிருப்பாரு, அதை பார்த்துக்குங்க. ஆகையினால நீங்க அடுத்தது வந்து ஸ்ரீ சக்கரத்தை பத்தி நான் சொல்றேன். ஸ்ரீ சக்கரம்னா என்ன, அது எப்படி இருக்கும்? அது மூன்றாவது கண்ணு. ஒரு சிலர் நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் போட்டு கமர்ஷியலா நீங்க இதெல்லாம் உண்மைகளை சொல்லிட்டீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம், உண்மை ரகசியத்தை வெளியில சொல்லாதீங்க, நேரடியாக கூப்பிட்டு உபதேசிங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க ஃபோன் போட்டு. அது அவங்க வந்து பெருந்தன்மையா நான் ஏத்துக்கிட்டேன் அவங்கள. இருந்தாலும் ரகசியங்கள் தான் உண்மைதான். கமர்ஷியலாக அவங்களுக்கு பாதிக்குமா என்னன்னு தெரியல. அவங்களும் லைன்ல சேனல்ல இருக்கிறவங்க தான். அது உண்மை. நாங்களாம் நிறைய போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம வித்தியாசமா இருக்கிறதுனால அவங்க என்கிட்ட வந்து ஒரு மாதிரியா பேசுறாங்க. என்ன பண்ணலாம், அது கொஞ்சம் நிறுத்தி வைங்க, நேரடியாக கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக கொஞ்சம் பார்க்கலாம். சரி பார்க்கலாம், அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். யாருக்கும் பாதிக்கவும் கூடாது. நம்மளால நம்ம எப்படி சொல்றது சொல்ல தான் போகிறோம். ஆகையினால மற்றவங்களை வந்து ஜீவியம் செய்யப்படக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு ஒரு ரிக்வஸ்ட் சொல்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஒருவருக்கு வந்து தீட்சை கொடுக்கும்போது பணம் வாங்கக்கூடாது. இதுதான் நம்முடைய கோட்பாடு. உபதேசித்தா அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது. இது யாருக்கிட்டையும் நீங்கள் கொடுக்காதீங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு அடிப்படையான ரிலேஷன்ஷிப் கிடைக்காது, ஒரு நல்ல நட்பு கிடைக்காது. அதனால உபதேசன்றது வந்து அன்பளிப்பா இருக்கணும். ஆனால் அது வந்து தேர்ச்சி பெற்ற நல்ல ஒரு பயிற்சி ஆன ஒரு திறமை உள்ள அவனை ஆக்கணும். பணம் கொடுத்து வாங்கணும்னா அவனை நம்ம எதுவும் பேச முடியாது. அதனால பணம் என்ற விஷயம் விட்டுடுங்க. அவங்க சொல்றாங்க நிர்வாகம் நடத்தணுமே, நீங்க எல்லாத்தையும் மொத்தமா சொல்லிடுறீங்களே, அது அவங்களோட விருப்பம். நிர்வாகம் நடத்துறது வந்து கொடுக்குறவங்களோட விருப்பம். அவங்க அதெல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. ஏன்னா வரவங்களுக்கு சாப்பாடு பண்ணணும், வரவங்களை நிர்வாகம் நடத்தணும், இதெல்லாம் வந்து உபதேசிக்கணும். ஏன்னா ஒரு கூட இருந்தால் தான் அந்த கூட்டத்துக்குள்ள போய் உட்கார முடியும். அப்ப நம்மளோட உதவி ஏதாவது ஒரு பங்கு நம்ம இருக்க வேண்டியதான். உடல் உழைப்போ இல்லை மற்ற பணம் காசு உதவியோ அவங்களுக்கு ஏதாவது பண்ணலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. வித்தைக்கு மட்டும் யாரும் காசும் கொடுக்காதீங்க, காசும் வாங்காதீங்க தயவு செய்து. ஓகேங்களா? ஆத்மா வணக்கங்க.